Hello friends, I am Prakash from TNPSC Online Academy. So இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டே 9க்கான பொது அறிவு வினாக்கள். ஸோ TNPSC மற்றும் தமிழ்நாடு காவலர் தேர்வுக்கான வெரி வெரி இம்பார்ட்டண்டான 25 கொஸ்டின்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வினாக்கள் அனைத்தும் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க தமிழ்நாடு பாடப்புத்தகம் புதிய புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்ட மிகவும் முக்கியமான வினாக்கள். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா செலக்டட் கொஸ்டின்ஸ் தான். ஆல்ரெடி எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின்ஸ் ப்ளஸ் நியூ புக்கில் கேட்டிருக்க முக்கியமான கொஸ்டின்ஸாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின், மாமல்லபுரம் கடற்கரை கோயிலை கட்டியவர் யார்? மாமல்லபுரம் கடற்கரை கோயிலை கட்டியவர் யார்? ஸோ சரியான ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஸோ அது முன்னாடி 4 ஆப்ஷன் இருக்குது. ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா இரண்டாம் நரசிம்மவர்மன், ஆப்ஷன் பி பார்த்தீங்கன்னா Mahendravarman, option C Nandivarman, option D Aparajitavarman. So சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ இரண்டாம் நரசிம்மவர்மன். ஸோ இந்த இரண்டாம் நரசிம்மவர்மனுடைய வேறு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ராஜசிம்மன். ஸோ ஆப்ஷனில் ராஜசிம்மன் இருந்தாலும் ஸோ ஆன்சர் பண்ணுங்கள். So first question answer, Mamallapuram கடற்கரை கோயிலை கட்டியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் நரசிம்மவர்மன். இரண்டாவது கொஸ்டின், ஆங்கிலேயரை இந்தியாவில் வணிகம் செய்ய அனுமதித்தவர் யார்? ஆங்கிலேயரை இந்தியாவில் வணிகம் செய்ய அனுமதித்தவர் யார்? ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா Jahangir, option B Humayun, option C பார்த்தீங்கன்னா வெல்லோசி, ஆப்ஷன் டி பார்த்தீங்கன்னா காரன்வாலிஸ். ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஜஹாங்கீர். ஆங்கிலேயரை இந்தியாவில் வணிகம் செய்ய அனுமதித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ ஜஹாங்கீர். ஸோ மூன்றாவது கொஸ்டின், வங்கிகளின் வங்கி என்று அழைக்கப்படும் வங்கி எது? வங்கிகளின் வங்கி என்று அழைக்கப்படும் வங்கி எது? ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா RBI, option B SBI, option C UBI, option D ICICI. So சரியான ஆன்சர் ஆர்பிஐ, இந்திய ரிசர்வ் வங்கி. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா வங்கிகளின் வங்கி என்று அழைக்கப்படும். நாலாவது கொஸ்டின், செயற்கை மழைக்கு பயன்படும் சேர்மம் எது? செயற்கை மழைக்கு பயன்படும் சேர்மம் எது? ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா silver iodide, option B silver nitrate, option C பார்த்தீங்கன்னா சில்வர் புரோமைடு, ஆப்ஷன் டி பார்த்தீங்கன்னா சோடியம் குளோரைடு. சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ சில்வர் அயோடைடு.
ஐந்தாவது கொஸ்டின், நிலக்கரி சுரங்க விபத்துக்கு காரணமான வாயு எது? ஸோ வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின். நிலக்கரி சுரங்க விபத்துக்கு காரணமான வாயு எதுன்னு கேட்டிருக்காங்க. Option A carbon dioxide, option B பார்த்தீங்கன்னா methane, option C nitrogen, option D carbon monoxide. So சரியான answer option B methane. So இது ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஐநா சபையின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? ஐநா சபையின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? Option A Washington, option B New York, option C Geneva, option D பார்த்தீங்கன்னா பாரிஸ். ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி நியூயார்க். ஏழாவது கொஸ்டின், இந்தியாவின் அலெக்சாண்டர் என்று தன்னை அழைத்து கொண்டவர் யார்? இந்தியாவின் அலெக்சாண்டர் என்று தன்னை அழைத்து கொண்டவர் யார்? ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா Humayun, option B Qutbuddin Aibak, option C பார்த்தீங்கன்னா Alauddin Khilji, option D Shahjahan. So சரியான answer option C Alauddin Khilji. So இதுவும் ஒரு வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஸோ இந்த 25 கொஸ்டின் பார்த்தீங்கன்னா செலக்டட் கொஸ்டின்ஸு. ஸோ ரிப்பீட்டடாக TNPSC மற்றும் தமிழ்நாடு காவலர் தேர்வில் கேட்கப்பட்ட கேள்விகள். ஸோ அது மட்டும் இல்லாமல் எல்லாமே வந்து புது புத்தகத்தில் இடம்பெற்றுள்ளது. ஸோ ஹிஸ்ட்ரி சயின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா என்றைக்குமே சேஞ்ச் ஆகுது. ஸோ எல்லாமே ஒன்றா தான் இருக்கும். ஸோ அதனால் வந்து புது புக்கு ஓல்டு புக்கு எல்லாமே சேம் தான். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ரத்தத்தை கொடுங்கள் சுதந்திரம் வாங்கி தருகிறேன் என்று கூறியவர் யார்? ரத்தத்தை கொடுங்கள் சுதந்திரம் வாங்கி தருகிறேன் என்று கூறியவர் யார்? ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா Gandhiji, option B Indira Gandhi, option C Netaji, option D Tilakar. So சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி நேதாஜி. ஒன்பதாவது கொஸ்டின், சூரியனிலிருந்து பூமியின் குறைந்தபட்ச தூரம் எவ்வளவு? சூரியனில் இருந்து பூமியின் குறைந்தபட்ச தூரம் எவ்வளவு? Option A 147 million kilometre, option B பார்த்தீங்கன்னா 145 million kilometre, option C 160 million kilometre, option D பார்த்தீங்கன்னா 155 மில்லியன் கிலோமீட்டர். ஸோ சரியான answer option A 147 million kilometre. சூரியனிடமிருந்து பூமிக்கான தொலைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா 147 மில்லியன் கிலோமீட்டர். ஸோ 10வது கொஸ்டின், 42வது சட்ட திருத்தம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ஸோ வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின். 42வது சட்ட திருத்தம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது? ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா 1976, option B 1978, option C 1980, ஆப்ஷன் டி பார்த்தீங்கன்னா 1985. ஸோ ஆப்ஷன் சி ரெண்டு டைமு தவறாக பிரிண்ட் ஆகிருக்கு. ஸோ சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ 1976. 1976ஆம் ஆண்டு தான் 42வது சட்ட திருத்தமானது கொண்டு வரப்பட்டது. ஸோ 11வது கொஸ்டின், வறுமையே வெளியேறு என்ற பிரச்சாரம் எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் முன்வைக்கப்பட்டது? கரிபி அட்டோன்னு சொல்லுவாங்க. வறுமையே வெளியேறுது. ஸோ பிரிண்டிங் மிஸ்டேக்காக இருக்குது. வறுமையே வெளியேறு என்ற பிரச்சாரம் எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் கொண்டு வரப்பட்டது அல்லது முன்வைக்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம், ஆப்ஷன் பி நான்காவது ஐந்தாண்டு திட்டம், ஆப்ஷன் சி பார்த்தீங்கன்னா ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம், ஆப்ஷன் டி பார்த்தீங்கன்னா ஏழாவது ஐந்தாண்டு திட்டம். ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். 12வது கொஸ்டின், தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் எந்த ஆண்டு துவங்கப்பட்டது? தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதி திட்டம் எந்த ஆண்டு துவங்கப்பட்டது? ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா 2005, ஆப்ஷன் பி 2007, ஆப்ஷன் சி பார்த்தீங்கன்னா 2006, ஆப்ஷன் டி 2008. ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி 2006. 13வது கொஸ்டின், உலக ஓசோன் தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? உலக ஓசோன் தினம் எப்போது கடைபிடிக்கப்படுகிறது? ஆப்ஷன் ஏ அக்டோபர் 16, ஆப்ஷன் பி ஜனவரி 26, ஆப்ஷன் சி பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 15, ஆப்ஷன் டி செப்டம்பர் 16. ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி செப்டம்பர் 16. 14வது கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் மொனிரா தொகுதி உயிரினம் எது? கீழ்கண்டவற்றில் மொனிரா தொகுதி உயிரினம் எது? ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா Euglena, option B Paramecium, option C amoeba, option D நீல பசும் பாசி. ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி நீல பசும் பாசி. ஸோ அடுத்து ஒரு இம்பார்ட்டண்டான கொஸ்டின், சிலி சால்ட் பீட்டர் வேதியியல் பெயர் என்ன? சிலி சால்ட் பீட்டரின் வேதியியல் பெயர்? Option A sodium nitrate, option B potassium nitrate, option C பார்த்தீங்கன்னா nitrous oxide, option D magnesium silicate. So சரியான answer option A sodium nitrate. Chile salt பீட்டரின் வேதியியல் பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா sodium nitrate. Next question, India இந்தியர்களுக்கே என்று முழங்கியவர் யார்?
இந்தியா இந்தியர்களுக்கே என்று முழங்கியவர் யார்? Option A Netaji, option B Gandhiji, option C Tilakar, option D Dayananda Saraswati. So சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா option D Dayananda Saraswati. 17th question பாருங்கள். பூனா சேவா சதன் என்ற அமைப்பை தோற்றுவித்தவர் யார்? ஸோ இது ஒரு முக்கியமான கொஸ்டின். பூனா சேவா சதன் என்ற அமைப்பை தோற்றுவித்தவர் யார்? Option A Swami Vivekanandar, option B Dayananda Saraswati, option C Ramalinga Adigalar, option D Pandita Ramabai. So சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி பண்டித ரமாபாய். 18வது கொஸ்டின், உலகின் மிகப்பெரிய நன்னீர் ஏரி எது? உலகின் மிகப்பெரிய நன்னீர் ஏரி எது? Option A Superior, option B பார்த்தீங்கன்னா Caspian, option C Baikal, option D Volga. So சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ சுப்பீரியர் ஏரி. 19th question பாருங்கள். முதல் அணுகுண்டு சோதனை பொக்ரானில் நிகழ்த்தப்பட்ட ஆண்டு. முதல் அணுகுண்டு சோதனை பொக்ரானில் நிகழ்த்தப்பட்ட ஆண்டு. Option A 1948, option B 1974, option C பார்த்தீங்கன்னா 1978, option D 1975. So சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி 1974. ஸோ 20வது கொஸ்டின், பூமியே பேரண்டத்தின் மையம் என்று கூறியவர்? ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா Ptolemy, option B Copernicus, option C Kepler, option D Herschel. So சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தாலமி. பூமியே பேரண்டத்தின் மையம் என்று கூறியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தாலமி. ஸோ 21வது கொஸ்டின், எவரெஸ்ட் சிகரத்தின் உயரம் எவ்வளவு? எவரெஸ்ட் சிகரத்தின் உயரம் எவ்வளவு? ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா 8855 மீட்டர், ஆப்ஷன் பி 8848 metre, option C 7488 metre, option D 5348 metre. சரியான ஆன்சர் 8848 மீட்டர். ஸோ ஆப்ஷன் பி தான் கரெக்டு. 22வது கொஸ்டின், இந்தியாவின் சிலிக்கான் பள்ளத்தாக்கு என்று அழைக்கப்படும் மாநிலம் எது? இந்தியாவின் சிலிக்கான் பள்ளத்தாக்கு என்று அழைக்கப்படும் மாநிலம் எது? Option A Tamil Nadu, option B Karnataka, option C Kerala, option D Odisha. So சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி கர்நாடகா.
23வது கொஸ்டின், கைது மற்றும் பாதுகாப்பு குறித்து கூறும் விதி எது? கைது மற்றும் பாதுகாப்பு குறித்து கூறும் ஸோ விதின்னு சொல்லலாம், அல்லது அரசியலமைப்பு விதி எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ விதி 21, ஆப்ஷன் பி விதி 22, ஆப்ஷன் சி விதி 24, ஆப்ஷன் டி விதி 25. ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி விதி 22. ஸோ 24வது கொஸ்டின் பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் நேர்முக வரி அல்லாதது எது? கீழ்கண்டவற்றுள் நேர்முக வரி அல்லாதது எது? ஆப்ஷன் ஏ பார்த்தீங்கன்னா விற்பனை வரி, ஆப்ஷன் பி சொத்து வரி, ஆப்ஷன் சி பார்த்தீங்கன்னா நில வரி, ஆப்ஷன் டி வருமான வரி. ஸோ சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ விற்பனை வரி. ஸோ இது மட்டும்தான் நேர்முக வரி அல்ல, மற்ற மூன்றுமே பார்த்தீங்கன்னா டைரக்ட் டேக்ஸ் தான். ஸோ லாஸ்ட் கொஸ்டின், மின்சார பயன்பாட்டில் அழகு என்ன? சாரி, இது வந்து அலகு, தவறாக அழகுன்னு பிரிண்ட் ஆகிருக்கு. மின்சார பயன்பாட்டின் அலகு என்ன? Option A volt, option B பார்த்தீங்கன்னா farad, option C ampere, option D kilowatt money. So சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி கிலோவாட் மணி. ஸோ இந்த 25 கொஸ்டின் பார்த்தீங்கன்னா வெரி வெரி இம்பார்ட்டண்டான கொஸ்டின். ஸோ எல்லாமே நியூ புக்கிலேருந்து எடுத்த கொஸ்டின்ஸ் தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய TNPSC online அகாடமிக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஸோ இந்த கொஸ்டின்ஸ் பற்றிய கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு 25 GK கொஸ்டின்ஸோடு மீட் பண்ணலாம். Okay, thank you friends.